அனைவருக்கும் வணக்கம். அன்பார்ந்த உழைக்கும் மக்களே, ஜனநாயக சக்திகளே, நண்பர்களே, Maanamadurai மற்றும் சுற்று வட்டார பகுதி பொதுமக்களே, நாங்கள் மக்கள் அதிகார கழகம். முக்கியமாக இன்னைக்கு என்ன விஷயம் உங்ககிட்ட பேச வந்திருக்கோம்னா, Maanamadurai பகுதியில் குறிப்பாக சிப்காட் வளாகத்தில் மருத்துவ கழிவு சுத்திகரிப்பு ஆலை ஒன்றை நிறுவுவதற்கான ஏற்பாடுகளை இன்னைக்கு வந்து ஹைதராபாத்தை சேர்ந்த ஒரு நிறுவனம் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதற்கு இன்னைக்கு மாவட்ட நிர்வாகத்தினுடைய அதிகாரிகள் பலரும் ஆதரவு தெரிவித்து அங்கே வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக வந்து ஹைதராபாத்தை சேர்ந்த இந்த ஆலை அப்படிங்கிறது கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் வந்து Manamadurai யில் ஒரு கருத்து கணிப்பு கூட்டம் ஒன்று நடத்தினாங்க. அந்த கூட்டத்தில் பெரும்பான்மையான Maanamadurai மக்கள் அனைவரும் இந்த திட்டத்தை வந்து புறக்கணித்து இதற்கு எதிராக வந்து பேசினாங்க. ஒரு சில வெளிமாநிலத்தை சேர்ந்த இளைஞர்களை கூட்டி வந்து அவர்களுக்கு ஆதரவாக மனு கொடுக்க வைத்தார்கள். அதையும் கூட Maanamadurai மக்கள் அது யாருன்னு கண்டுபிடிச்சு ஒட்டுமொத்தமாக அவர்களை வெளியேற்றி ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு அந்த கருத்து கணிப்பு கூட்டத்திலேயே வந்து இந்த ஆலைக்கு எதிரான ஒரு தீர்மானத்தை அங்கே வந்து முன் வச்சு பேசினாங்க. கடுமையாக எதிர்த்து நின்னாங்க. அப்போ இதையெல்லாம் வந்து புறக்கணிச்சுட்டு இன்னைக்கு அந்த ஆலையை இன்னைக்கு வந்து அனுமதித்ததற்கான காரணம் என்ன? அந்த ஊராட்சி மன்றத்திலையும் வந்து அதற்கான அனுமதி கொடுக்கல, மக்களும் வந்து புறக்கணிச்சிட்டாங்க. எப்படி இந்த ஆலையை அந்த சிப்காட் வளாகத்தில் கொண்டு வந்து நிறுவுகிறார்கள்? அப்ப இவர்கள் எல்லாம் சோரம் போய் இருக்கிறார்கள் அப்படிங்கிறதா மிக முக்கியமான விஷயம். அப்ப இந்த சிப்காட்டில் மருத்துவ கழிவு சுத்திகரிப்பு ஆலையை கொண்டு வந்து நிறுவுவதன் மூலமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன, அதோட விளைவுகள் என்ன, இதையெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசியமான சூழ்நிலையில் இருக்கிறோம். ஏனென்றால் இது நாளைய நமது இன்றைய தலைமுறைக்கானதும் சரி, நாளைய தலைமுறைக்கானதும் சரி, நாம் ஒரு வாழ்வாதாரத்தை, பாதுகாப்பான வாழ்வாதாரத்தை வாழ்வதற்கும் ஒரு பாதுகாப்பான சூழ்நிலைக்கும் இது ரொம்ப அவசியமா இருக்கு அப்படிங்கிறது தான். அப்ப இந்த மருத்துவ கழிவு சுத்திகரிப்பு ஆலையில் என்ன செய்வார்கள்? முக்கியமாக இந்த மருத்துவ கழிவு சுத்திகரிப்பு ஆலையில் மருத்துவமனைகளில் வெளியேறக்கூடிய கழிவுகள், குறிப்பாக வந்து ஊசி, கத்தி, அந்த ஆபரேஷன் பண்ண கத்தி, ஊசி, இது எல்லாமே இந்த மாதிரி மருத்துவத்திலிருந்து வெளியேறக்கூடிய கழிவுகள், உடலிலிருந்து வெளியேற்றக்கூடிய பல நோய்களிலிருந்து வெளியேற்றக்கூடிய கழிவுகள் எல்லாமே வந்து மொத்தமாக வந்து இந்த சுத்திகரிப்பு ஆலைக்கு தான் வரும். தமிழ்நாட்டில் ஒரு கணக்கு சொல்றாங்க, ஒரு நாளைக்கு 45 டன் வரைக்கும் இந்த மருத்துவ கழிவுகள் வந்து வெளியேறுது அப்படின்னு. இதுல 13 மாவட்டங்களை சேர்ந்த மருத்துவ கழிவுகள் அனைத்தும் இந்த சிப்காட் வளாகத்துக்கு வந்து வரப்போதான். எவ்வளவு பெரிய அபாயம்னு வச்சுக்கோங்க. இவ்வளவு கழிவுகளையும் இவர்கள் எரித்தார்கள் அப்படின்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்ப இதனுடைய வெளியேறக்கூடிய வாயுக்கள் எவ்வளவு அபாயகரமானது தெரியுமா? அந்த வாயுக்கள்லாம் சொல்றாங்க, பயாக்சின், பியூரான் அப்படின்னு சொல்லி அந்த வாயுக்களினுடைய பேர்கள்லாம் சொல்றாங்க. மிக அபாயகரமான வாயுக்கள். இதை நிலத்துல வேற புதைப்பாங்க. ஒண்ணு இதையெல்லாம் எரிப்பாங்க. இந்த ரெண்டு நிகழ்வையும் அங்க நடத்துவாங்க. ஒண்ணு எரிக்கிறது, இன்னொன்னு வந்து புதைக்கிறது. அப்ப இதன் மூலமாக வெளியேறக்கூடிய வாயுக்கள் இவ்வளவு அபாயகரமான வாயுக்கள் நம்ம அனைவரையும் வந்து பாதிக்கும் அப்படிங்கிறது. இன்னொரு பக்கம் நிலத்தடி நீர் மிக அகல பாதாளத்திற்கு போய் மிக மோசமான விளைவுகளை வந்து ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான். இன்னைக்கு வைகையினுடைய முக்கியமான பகுதியாக இருக்கிறது Maanamadurai.
Manamadurai சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்தால் வைகை நீர் பல மாவட்டங்களுக்கும் வந்து குடிநீராக வந்து போகுது. அப்படிப்பட்ட குடிநீரில் இது போன்ற கழிவுகளை வந்து நிலத்தடியில வந்து புதைக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷங்களை கலக்க செய்யும் அப்படிங்கிறதான் வந்து யதார்த்தமான உண்மை. அப்ப இதனுடைய பாதிப்புகளுக்கு இன்னைக்கு நம்ம வேற எங்கேயும் போவேணா, நம்ம பக்கத்து மாவட்டம் விருதுநகரில் ஏற்பட்ட ஒரு மிக முக்கியமான விளைவுகளை, மிக முக்கியமான பாதிப்பை நாம் தெரிந்து கொண்டாலே நாம் இதோட அபாயத்தை வந்து புரிஞ்சுக்கிற முடியும். அந்த விருதுநகர் மாவட்டத்துல திருச்சுழி பக்கத்திலேயே முக்குளம்ன்ற ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்தில் 2006 ராம்கி அப்படிங்கிற பேர்ல ஒரு இந்த வேஸ்ட் மருத்துவ கழிவுகளை வந்து எரிக்கிறதுக்கான ஒரு ஆலையை கொண்டு வந்து நிறுவினார்கள். அதோட விளைவு என்ன அப்படின்னா, ஆயிரக்கணக்கானோர் வந்து பாத்தீங்கன்னா சிறுநீரக கோளாறால பாதிக்கப்பட்டு 100க்கும் மேற்பட்டோர் இறந்து போயிருக்கிறாங்க. 5 வயசு 10 வயசு குழந்தைங்களுக்கெல்லாம் கூட வந்து டயாலிசிஸ் பண்ண வேண்டிய ஒரு மிக மிக மோசமான ஒரு நிலைமை. நம்ம எங்கேயாவது கேள்விப்பட்டிருப்போமா? வயதானவர்களுக்கு, உடல் பாதிப்படைந்தவர்களுக்கு, சிறுநீரகம் பாதிப்படைந்தவர்களுக்கு வந்து டயாலிசிஸ் பண்ணுவோம். ஆனா 5 வயசு 10 வயசு குழந்தைக்கெல்லாம் டயாலிசிஸ் பண்ண வேண்டிய தேவை என்ன வந்துச்சு? அதெல்லாம் காரணம் இந்த ஆலையோட வாயுக்களும் குடிநீரும் ஏற்படுத்திய மிக மோசமான தாக்கம் தான். இது போக அந்த கிராமத்தில் பெண் கொடுத்து பெண் எடுப்பதற்கு அப்படிங்கிறதே வந்து பல ஊர்களில் வந்து தயங்குனாங்க அப்படிங்கிறதையும் அந்த தர மறுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஊர் கிராம மக்கள் வந்து பதிவு பண்றாங்க. குறிப்பா அந்த முக்குளம் கிராமத்தை சுத்தி 12 கிராம மக்கள் இதனால் பாதிப்படைந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத ரொம்ப முக்கியமான விஷயம். பலரும் வந்து நோய்வாய்ப்பட்டு இன்று வரை இழுபட்டு தெரிந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். அந்த கிராமத்திலிருந்து பலரும் வந்து அந்த ஆலை செயல்படும் போது வெளியேறி போயிட்டார்கள், அந்த ஊர்ல இருக்காம வெளியேறி போனார்கள் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். அப்ப இவ்வளவு பெரிய அபாயத்தை கொண்டு வந்து இன்னைக்கு எங்க வச்சிருக்காங்க? Manamadurai சிப்காட் வளாகத்துல. சிப்காட் வளாகத்துல வந்து இன்னைக்கு சுத்தி வந்து பாத்தீங்கன்னா 7th day school இருக்கு. அங்க மானாமதுரையினுடைய பல பகுதி மாணவர்கள் அங்க வந்து படிக்கிறாங்க. இதே மாதிரி கொன்னக்குளம் பள்ளி இருக்கு. அந்த பள்ளிக்கூடத்துல பல கிராம மாணவர்கள் அங்க வந்து படிக்கிறாங்க. சுற்று வட்டாரத்துல நவாத்தாவுன்னு ஒரு ஊர் இருக்கு, சிப்காட் இருக்குது, உடைகுளம் இருக்குது, கல்குறிச்சி இருக்கு. இப்படி பல ஊர்கள் கிராம மக்கள் தங்களுடைய விவசாயத்தையும் வாழ்வாதாரத்தையும் தங்களுடைய வாழ்வையும் அங்க வந்து நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அங்க கொண்டு வந்து இந்த ஆலையை நிறுவுவதன் மூலமாக ஒட்டுமொத்த மக்களையும் இது பாதிப்பு ஏற்படுத்தும். ஏற்கனவே இந்த விருதுநகர்ல 12 கிராம மக்கள் சுற்றுவட்டாரம் முழுவதும் போயிருக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது இன்னைக்கு மானாமதுரையில் கூட பல பகுதிகளில் வந்து இந்த கழிவுகள் போய் பரவும் அப்படிங்கிற அபாயத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டியது இருக்கு. கீழே புதைக்கக்கூடிய கழிவுகள் குடிநீரில் கலந்து ஒட்டுமொத்த பல ஊர்களுக்கும் இந்த பல பெரிய ஆபத்துகளை விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கு. இது மட்டும் இல்லை, இன்னைக்கு உலக நாடுகளில் மிக மோசமான கழிவுகள், எலக்ட்ரானிக்ஸ் கழிவுகள் உட்பட பல கழிவுகளை என்ன செய்யறாங்க அப்படின்னா, அந்த நாட்டில் வந்து எதையுமே சுத்திகரிக்கிறது இல்லை. நம்மளை மாதிரி வந்து ஏழை பின்தங்கிய நாடுகளில் உள்ள அரசாங்கங்களிடம் பேசி அங்கே கொண்டு வந்து அந்த கழிவுகளை கொட்டும் வேலையை வந்து செய்கிறார்கள். குறிப்பாக வந்து India, இலங்கை, பாகிஸ்தான், வங்கதேசம் இந்த மாதிரி நாடுகளில் கொண்டு வந்து அந்த கழிவுகளை கொட்டக்கூடிய வேலையை செய்கிறாங்க.
அப்ப இதன் மூலமா நிலத்தடி நீர் எவ்வளவு பாதிப்புன்னு பாருங்க. அப்ப ஒட்டுமொத்தமாக நம் நாட்டை ஒரு குப்பை தொட்டியாக மாற்றுவதற்கு இன்னைக்கு குறிப்பா நம்மளோட சிப்காட் வளாகத்தில் Maanamadurai யை ஒரு குப்பை தொட்டியாக மாற்றுவதற்கான ஏற்பாடையும் அடுத்தடுத்து செய்வார்கள் அப்படிங்கிறதான். ஏன்னா முக்குளம் கிராமத்துல இந்த மருத்துவ கழிவு வேஸ்ட் ஒரு பக்கம் எரிச்சுக்கிட்டு இருக்கும் போதே இதே நிறுவனங்கள் இன்னொரு அனுமதியை வாங்குறாங்க. என்னன்னா சாயப்பட்டறை கழிவுகள் எல்லாம் வந்து 200 ஏக்கர்ல கொண்டு வந்து நிலத்துல பதிக்கணும் அப்படிங்கிறது. இதே போல அடுத்தடுத்து கொண்டு வந்து இந்த வேலைகள்லாம் செய்வார்கள் அப்படிங்கிறதான். அப்ப இந்த அபாயத்தை உணர்ந்து நாம் இதை முறியடிக்க வந்து களத்துல இறங்க வேண்டும் அப்படிங்கிறதான். இன்னைக்கு வந்து அரசு அதிகாரிகள் எடுத்துக்கோங்க, கண் முன்னாடி இன்னைக்கு ஊராட்சி மன்றத்துல தீர்மானம் போட்டு இன்னைக்கு மக்கள் எல்லாம் கருத்து கணிப்பு ஏற்படுத்தியும் கூட இவர்களுடைய காதில் எதுவும் விழவில்லை அப்படிங்கிறதான். இவர்களுக்கு மக்களுடைய நூற்றுக்கணக்கான பேரோட உயிரோட இந்த மருத்துவ கழிவு கம்பெனிக்காரன் எவனோ ஒருத்தன் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதா இவர்களோட நோக்கம். அப்ப இவர்களை நம்பி நாம் போக முடியுமா? இன்னைக்கு அரசியல்வாதிகள் எடுத்து குறிப்பா இன்னைக்கு திமுக உள்ள அந்த பகுதி எம்எல்ஏ வந்து குறிப்பா தமிழரசி அப்படின்னு இருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, மக்கள் எதிர்ப்பு இருந்தா நாங்க வந்து அந்த திட்டத்தை வந்து செயல்படுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இன்ன வரைக்கும் அவன் கட்டுமானத்தை வந்து கட்டிக்கிட்டு இருக்கிறான். அதுக்கு கலெக்டர் இன்னைக்கு பேரளவு கட்டுமானம் கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனா இந்த திட்டம் இங்க வராது, இது இதோட நிறுத்தப்படுகிறது அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வருதா? எதுவும் இல்லை. அப்போ ஒட்டுமொத்தமாக வந்து இவர்களினுடைய விஷயங்களை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கு. இன்னைக்கு முக்குளம் கிராமத்தில் கூட என்ன அனுபவம் அப்படின்னா, 2006ல இருந்து 2015 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகள் அந்த நிறுவனம் ஒட்டுமொத்த மக்களையும் ஒரு மிகப்பெரிய கொடூரமான துன்பத்திற்கு ஆளாக்கி இருக்கு, மிக கொடூரமான பிரச்சனைகளை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறது தான். 10 ஆண்டுகள் கழித்து கிட்டத்தட்ட அந்த மக்கள் ஒரு 5 ஆண்டுகள் போராடி தான் அந்த நிறுவனத்தை வந்து ஒட்டுமொத்தமா நிறுத்தினாங்க. அது நம் மக்களினுடைய போராட்டங்கள் தான் அந்த நிறுவனத்தை வந்து மூடி இருக்கு, இழுத்து மூடி இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கு. அதனால் Manamadurai சுற்றுவட்டார பகுதி கிராம பொதுமக்கள் அனைவரும், Manamadurai மக்களும் ஜனநாயக சக்திகளும் அனைவரும் ஒன்றிணைந்து தான் இந்த ஆலையை வந்து விரட்ட முடியும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு அரசியல்வாதிகள், அதிகாரிகள் என்ன வேணாலும் நிலையெடுப்பார்கள் அப்படிங்கிறது தான் வந்து யதார்த்தமா நம் கண் முன்னாடி வந்து தெரிகிறது. ஆதலால் நாம் நமது போராட்டத்தை மட்டுமே நம்ப முடியும், அதன் மூலமாக மட்டுமே நம்மளோட உரிமையை வந்து மீட்க முடியும் அப்படிங்கிறது தான் கண் முன்னாடி தெரிகிறது. அந்த அடிப்படையில் இந்த மருத்துவ சுத்திகரிப்பு ஆலையை நாம் முறியடிப்போம், வரவிடாமல் தடுப்போம், நம் Manamadurai மண்ணையும் மக்களையும் பாதுகாப்போம். இந்த முக்குளம் கிராம மக்களினுடைய போராட்டம் அப்படிங்கிறது 2013க்கு அப்புறமே வந்து வீரியமாக வந்து நடந்துச்சு. இந்த போராட்டங்களில் தொடர்ந்து எமது மக்கள் அதிகார கழகத்தினுடைய தோழமை அமைப்புகளும் நாங்களும் தொடர்ந்து பங்கேற்று உறுதியான போராட்டங்களை அந்த மக்களுடன் நின்று தொடர்ச்சியாக முன்னெடுத்ததினுடைய விளைவாகத்தான் 2017 ஒட்டுமொத்தமாக இந்த நிறுவனம் முழுவதுமாக மூடப்பட்டது. அந்த வகையில் உறுதியான போராட்டங்கள், மக்கள் போராட்டங்கள் இன்னைக்கு இந்த ஆலையை மூடும் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மையா இருக்குது. அந்த வகையில் நாம் போராட்டத்திற்கு அனைத்து கிராம மக்களும் பகுதி மக்களும் அனைவரும் தயாராவோம். நன்றி.